அன்புறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திருப்பதி. மீண்டும் Thiru's Cooking World உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் நான் உங்களுக்கு செய்து காட்டப் போவது லசானியா பிளஸ். அதாவது 7லிருந்து 8 பேருக்குரிய சாப்பாடு தான் செய்து காட்டப் போகிறேன். உங்களுக்கும் இது மிகவும் பயனுள்ளதாய் அமையும் என நான் நினைக்கின்றேன். லசானியா செய்வதற்கு என்னென்ன பொருட்கள் தேவை, எந்த அளவில் அதை எடுத்திருக்கிறேன் என்பதையெல்லாம் உங்களுக்கு நான் விளக்கமாக காட்ட போகிறேன். இப்படிப்பட்ட சாப்பாடுகளை கடையில் வாங்கி பிள்ளைகளுக்கு கொடுப்பதை விட வீட்டிலேயே செய்து கொடுப்பது மிகவும் ஆரோக்கியமானதும் கூட. அந்த வகையில் எடுத்திருக்கும் பொருட்களை பார்ப்போம். நான் எடுத்திருக்கிறது 1 கிலோ அரைத்த இறைச்சி, 1200 கிராம் தக்காளி, அதாவது முழுசாக தோல் நீக்கப்பட்டு ஒவ்வொரு டின்னிலும் 400 கிராம் அடைக்கப்பட்டிருக்கிறது. மூன்றும் சேர்த்து 1200 கிராம். லசானியா பிளட்டை 500 கிராம், ஒரு பூண்டு, கவுடா கேசை 700 கிராம், 2 லசானியா மசாலா 60 கிராம், 500 கிராம் வெங்காயம், அதே போன்று 500 கிராம் கரட், 400 மில்லி சாண, 300 கிராம் மைஸ் சோளன், மற்றது மிளகுத்தூள், உப்பு, ஃபெட்டசீலியா, மற்றது ரப்சோயில். இப்போ நான் ஒரு அகண்ட பாத்திரத்தில் தண்ணீரை கொதிக்க வச்சிருக்கேன். இதுக்குள் கொஞ்சம் உப்பும் எண்ணெயும் விட்டு லசானியா பிளட்டை ஒவ்வொன்றாக போட்டுக்கொள்கிறேன். அப்படி போட்டால்தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் அவியும், சேர்த்து போடக்கூடாது. இப்போ நன்றாக அவிந்து விட்டது. நான் இறக்கி இதை பச்சை தண்ணீரில் தான் போட போகிறேன். அப்படி போட்டால் தான் லசானியா நூடல் எப்பவும் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். 3 நிமிடங்கள் தண்ணீரிலே விட போகிறேன். இப்போ 3 நிமிடம் ஆகிவிட்டன. இதை நான் அடுக்கி எடுக்க போகிறேன். அடுக்கிய பின் நான் ஒரு ஃபில்டரில் தான் வைக்க போகிறேன். அப்படி வச்சா தான் தண்ணீரெல்லாம் வடிஞ்சு உலர்ந்த நிலைக்கு வரும். முதல்ல நூடல் அவிச்சு வச்சுட்டு தான் சோசை செய்ய தொடங்க போகிறேன். அப்போ தான் நூடல் சரியான பதத்துக்கு வந்திருக்கும். லசானியா பிளட்டை நிறைய வகைகள் இருக்கின்றன. இது 7லிருந்து 8 நிமிடங்கள் அவிக்க வேண்டிய நூடல். சிலது 3 நிமிடங்கள், 5 நிமிடங்கள் என்றெல்லாம் இருக்கும். நீங்கள் வாங்கும் அந்த பெட்டியில் எத்தனை நிமிடங்கள் அவிக்க சொல்லியிருக்கிறது என்பதை கவனித்து கொள்ளுங்கள்.
இனி நான் சோஸை செய்வதற்கு முதல்ல கரட்டை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி கொள்கிறேன். அதேபோல் வெங்காயத்தையும் வெட்டி எடுக்கிறேன். வெங்காயத்தையும் கரட்டையும் பூண்டையும் சேர்த்து நன்றாக வதக்கி கொள்ள போகிறேன். அடுப்பில் சட்டியை வைத்து காய விட்டிருக்கேன். சட்டி காஞ்சித்து எண்ணெய் விட்டு மூன்றையும் சேர்த்து வதக்கி கொள்ள போகிறேன். நன்றாக வதங்கிய பின் இதோட நான் தக்காளியையும் சேர்த்து கொள்ள போகிறேன். தக்காளியை சேர்த்த பின்னாடி குறையாமல் 10 நிமிடங்கள் நன்றாக கொதிக்க விட வேண்டும். கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் மிளகுத்தூளும் சேர்த்து கொள்கிறேன். முதல்ல இதை நான் அரைச்செடுக்க போகிறேன். மை மாதிரி ஒரு நல்ல பருவத்துக்கு வந்திருக்கிறது. இந்த பருவம் வரும் வரைக்கும் அரைக்க வேண்டும். இப்போ நான் இறைச்சியையும் வதக்கி எடுக்க போகிறேன். சட்டியை அடுப்பில் வைத்து எண்ணெயோ தண்ணீரோ விட தேவையில்லை. இறைச்சியில் இருக்கும் தண்ணீரில் அவிஞ்சி அதில் இருக்கிற பெற்று உருகி அந்த எண்ணெயில் இறைச்சி வந்து பொரிந்து விடும். அதுக்காக எதுக்குமே விட தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி தண்ணீரும் இல்லாமல் எண்ணெயும் இல்லாமல் நன்றாக சோறு மாதிரி ஒரு பதத்துக்கு வந்திருக்கிறது. இதை நான் ஏற்கனவே செய்திருக்கும் தக்காளி சோஸுடன் சேர்த்து கொள்ள போகிறேன். சேர்த்து மிக்ஸ் பண்ணி திரும்பவும் கொதிக்க விட வேண்டும். மீதியாக இருக்கிற எல்லா பொருட்களையும் போட்டு சோஸ் குறையாமல் 5 நிமிடங்கள் கொதிக்க விட வேண்டும். அப்படி கொதித்தா தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து லசானியா மசாலாவையும் சேர்த்துக்கொள்கிறேன். இது வந்து உண்மையிலே நல்லொரு டேஸ்ட்டாக இருக்கும். இது போட்டால், போடாமல் கூட செய்யலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் போட்டால் இன்னும் கொஞ்சம் சுவையாக இருக்கும். சோஸ் கொஞ்சம் திக்காக இருக்கிறது. அதால் நான் ஒரு கிளாஸ் தண்ணீர் விட்டு தான் கொதிக்க விட போகிறேன். ஏனென்றால் அடிப்பிடிக்கும், மற்றது வந்து எலும்பி கொதிக்கிறதுக்கு தண்ணீர் காணாமல் இருப்பதால் நான் ஒரு கிளாஸ் தண்ணீரும் விட்டு கொள்ள போகிறேன். இப்போ பெட்ரசிலியாவையும் சேர்த்து கொள்கிறேன். மீதியாக இருக்கிற சாணையையும் சேர்த்து தண்ணீரும் விட்டு குறையாமல் 5 நிமிடங்கள் கொதிக்க விட போகிறேன். கொதிக்கும்போது தெறித்து பறக்கும். அதால் நான் மூடி வச்சு தான் கொதிக்க வைக்க போகிறேன். போட வேண்டிய எல்லா பொருட்களும் போட்டாச்சு. இனி நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு கொதிக்க விடலாம். தண்ணீரையும் சேர்த்துக்கொள்கிறேன்.
இப்போ கொதிச்சு முடிஞ்சது. நான் இதை இன்னொரு பாத்திரத்தில் இறக்கித்தன். அதே போல் கேசையையும் அரைச்செடுத்துத்தன். லசானியா நூடலும் நல்லபடியாக உலர்ந்த நிலையில் இருக்கிறது. மைசையும் எடுத்துத்தன். இப்போ வந்து நான் விளஸ் செய்ய தொடங்க போகிறேன். முதல்ல சோசையை பூசித்து அதுக்கு பிறகு லசானியா பிளாட்டை அடிக்கித்து அதுக்கு பிறகு கேசை மைஸ் போட்டுத்து திரும்பவும் லசானியா பிளாட் சோசை பிறகு கேசை மைசண்டு அப்படியே தட்டு தட்டாக எத்தனை தட்டுகள் அடிக்கலுமோ அடுக்கி கொண்டு போக வேண்டியதுதான். இந்த ப்ளஸ் அரை கிலோ லசானியா பிளாட் அடுக்கிறதுக்கு கணக்காக இருக்கும். நீங்கள் எந்த பாத்திரம் எடுக்கிறீங்களோ அதுக்குரிய மாதிரி அதற்குரிய அளவில் அடுக்கி எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போ நான் கிட்டத்தட்ட ப்ளஸ் செய்து முடிக்கிற பருவத்துக்கு வந்து விட்டது. நான் வந்து 6 அடுக்குகள் அடுக்கியிருக்கேன். இது வந்து கடைசியாக அடுக்கி எடுத்திருக்கிறேன். மீதியாக இருக்கிற கேசைகளெல்லாம் மேலே போட்டு ஓஃபன் இப்போ சூட்டில் தான் வச்சிருக்கேன். 200 கிராட் சூட்டில் 20-30 நிமிடங்கள் வைக்க வேண்டும். சில நேரம் இடையில் பார்க்கும்போது அது கருகிற பருவத்துக்கு வந்தால் முன்கூட்டியே இறக்கி கொள்ளலாம். கேசை நன்றாக உருகி ஒரு அழகான பருவம் வரும் வரைக்கும் ஓவனுக்குள் வச்சு இறக்கி கொள்ளலாம். மீதி இருக்கிற எல்லா கேசையையும் போட்டுக்கொள்கிறேன். மேலே தான் கூட கேஸை போட வேண்டும். உள்ளே போடுவதை விட மேலே வந்து கேஸை கூடுதலாக போட வேண்டும். இப்போ போட்டு நான் 20 நிமிஷங்கள் உள்ளே வச்சு இறக்கித்தன். லசானியா விளஸ் செய்து முடிச்சாச்சு. பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கின்றது. அதே போன்று சாப்பிடுவதற்கு நல்ல சுவையாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு சமையல் குறிப்புடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கிறேன். நன்றி, வணக்கம்.